ஸ்ரீ அன்னை கருமாரி வழிபாடு. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. விற்கோல வேதவல்லி விஷாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்ப என்னை நீயே. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, புவனம் முழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புறமரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, அம்மா கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீ ஆதரி. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறைவிடத்தில் முறையிடுவேன் தாயை எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நா உனையே பாட வேண்டும், பக்தியோடு கை உனையே கூட வேண்டும். அம்மா எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகளுடைய குறைகளையும் தீரும் அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினில் உன் திருநாமம் வலிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. அன்னைக்கு உபசாரம் செய்வதுண்டோ? அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ? கண்ணுக்கு இமையின்றி காவலுண்டோ? கன்றுக்கு பசுவின்றி சொந்தமுண்டோ? முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ? முழுமைக்கும் நீ எந்தன் அன்னையன்றோ? என்னைக்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ? என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை அன்றோ? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும். வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சகத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும். பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையாவும் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. செம்பவள வாயழகி உன்னெழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே உன்னை என்றும் அடிப்பணையும் ஆசைக்கோர் அளவும் இல்லை. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொட்டோடு பொருளோடு புகழோடு வைப்பாயம்மை.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா கருமாரி அம்மா கருமாரி அம்மா.